Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி லெமன் சேமியா எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். நீள நீளமாக 4 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி, கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக வேர்க்கடலை, மஞ்சத்தூள், உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன், ஜீரகம் 1/4 ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், சேமியா ஒரு பாக்கெட். நான் நர்சஸ் சேமியா எடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன சேமியா தேவையாது. லெமன் ஜூஸ் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு வச்சு வேர்க்கடலை. எல்லாம் பொரிஞ்சிச்சு. கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ஒன்று, சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு, இஞ்சி, கருவேப்பிலை, 4 பச்சை மிளகா, காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வாங்கிச்சு. மஞ்சத்தூள், 1.5 டம்ளர் சூடான வெந்நீர் எக்ஸ்ட்ரா ஊற்றணும்.
சேமியா இதெல்லாம் சேமியா போட்டு ஒரு 3 நிமிஷம் சேமியா வேகணும். 3 நிமிஷம் நல்லா வெந்துச்சு. ஒரு மீடியம் சைஸ் லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸை புழிஞ்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது. நல்லா சூப்பரான வித்தியாசமான டேஸ்ட்டில் லெமன் சேமியா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் ஆறணுன்னா உதிர உதிர ஆயிடும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.